திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை இந்த தொகுப்பில் ஆரூரருடைய திருப்பாட்டை ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஆரூரர் திருக்கோடிக்குழகர் வருகிறார். அங்கு அவர் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்க்க போகிறோம். தலத்து இறைவன் கோடிக்குழகர் அமிர்தகடேஸ்வரர், இறைவி மையார் தடம்கண்ணி அம்மை, தீர்த்தம் அமிர்த தீர்த்தம், பண் கொல்லி, ஏழாம் திருமுறை 32வது பதிகம். முதல் பாடல். கடிதாய் கடற்காற்று வந்து எற்ற கரைமேல் குடிதான் அயலே இருந்தால் குற்றமாமோ கொடியேன் கண்கள் கண்டன கோடிக்குழகீர் அடியேள் உமக்கார் துணையாக இருந்தீரே. பாடலுடைய பொருள்: கோடிக்குழகர் அடிகளே, கடற்காற்றானது மிக வேகமாய் வந்து வீச இக்கடற்கரையின் அருகில் நீர் இருக்க உமக்கு யார் துணையாக உள்ளார்? நீர் இங்கு தனித்து நிற்றலையே கொடியேனான என் கண்கள் காண்கின்றன. நும் குடியை வேறோரிடத்திற்கு மாற்றிக்கொண்டால் குற்றமுண்டோ சொல்வீர். இப்போ இரண்டாவது பாடல். முன்தான் கடல் நஞ்சம் உண்டதனாலோ பின்தான் பறவைக்கு உபகாரம் செய்தாயோ குன்றா பொழில் சூழ்தரு கோடிக்குழகா என்தான் தனியே இருந்தாய் எம்பிரானே. பாடலுடைய பொருள்: குறையாத சோலைகள் சூழ்ந்த திருக்கோடி குழகனே எம்பிரானே, முன்கடலில் தோன்றிய நஞ்சினை உண்ட காரணத்தினால் மீண்டும் கடலில் நஞ்சு தோன்றின் உண்ணும் பொருட்டோ இங்கு உள்ளாய்? அற்றேல் கடல் தனித்துள்ளது, அதற்கு துணையாவோம் என கருதி இங்கு உள்ளாயோ? எதன் பொருட்டு நீ இங்கு தனியாக உள்ளாய்? இப்போ மூணாவது பாடல். மத்தம் மலிசூழ் மறைக்காடு அதன் தென்பால் பத்தர் பலர்பாட இருந்த பரமா கொத்து ஆர் பொழில் சூழ்தரு கோடிக்குழகா எத்தால் தனியே இருந்தாய் எம்பிரானே. பாடலுடைய பொருள்: களிப்புடையார் மிகச் சூழ்ந்த திருமறைக்காட்டில் தென்பக்கத்தில் பல்வேறு அடியார்கள் பாடி போற்ற எழுந்தருளியுள்ள பரமனே, பூங்கொத்துகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருக்கோடி குழகனே, எக்காரணம் பற்றி இங்கு தனித்து உள்ளாய்? இப்போ நான்காவது பாடல். காடேல் மிக வலிது காரிகை அஞ்ச கூடி பொந்தில் ஆந்தைகள் கூகை குழற வேடி தொண்டர் சாலவும் தீயர் சழக்கர் கோடிக்குழகா இடம் கோயில் கொண்டாயே. பாடலுடைய பொருள்: திருக்கோடி குழகனே, நீர் உறையும் இக்காடோ மிக பெரியது. நும் துணைவி அஞ்சுமாறு மரப்பொந்திலுள்ள ஆந்தைகளும் கூகைகளும் கூடி சேர்ந்து கூக்குரல் இடுகின்றன. இங்கு வாழும் வேடரோ மிக்க கொடியர், வஞ்சனையாளர். இவ்விடத்தில் நீர் தனித்திருக்க காரணம்தான் யாதோ?
நீர் தனித்து இருந்தாலும் நான் கவலை கொள்ளேன். என் தாய் அஞ்சுவாளே, அதற்காகவாவது உன்னிடத்தை மாற்று எனக்கவன்று கூறும் அழகு சுந்தரருக்கே உரிமையானது. இப்போ ஐந்தாவது பாடல். மையார் தடம் கண்ணி பங்கா கங்கையாளும் மெய்யாகத்து இருந்தனள் வேறு இடமில்லை கையார் வளை காடுகளோடும் உடனாய் கொய்யார் பொழில் கோடியே கோயில் கொண்டாயே. பாடலுடைய பொருள்: மெய்யெழுத பெற்ற கண்களையுடைய உமை பங்கனே, கங்கையாளும் உன் அழிவற்ற திருமேனியில் உள்ளாள். அவளுக்கும் வேறிடமில்லை. நீயோ வளையல்களை அணிந்துள்ள காளியோடும் கூடி மலர்களை கொய்ய பொருந்திய சோலைகளை உடைய கோடிக்கரையை உறைவிடமாக கொண்டாயே. இப்போ ஆறாவது பாடல். அரவு ஆர் அல்குலாலை ஓர்பாகம் அமர்ந்து மரவம் கமழ் மாமரைக்காடு அதன் தென்பால் குரவம் பொழில் சூழ்தரு கோடிக்குழகா இரவே துணையாய் இருந்தாய் எம்பிரானே. பாடலுடைய பொருள்: குங்கும மரங்களின் மணம் வீசுகின்ற பெருமை பொருந்திய திருமறைக்காட்டின் தென்பால் குராமரச் சோலைகள் சூழப்பெற்ற திருக்கோடி குழகனே, எம்பிரானே, பாம்பின் படம் போன்ற அல்குலையுடைய உமையை ஒரு பாகத்தில் இருத்தி இரவிற்கே துணையாக இங்கு இருக்கின்றாயோ. இப்போ ஏழாவது பாடல். பறையும் குழலும் ஒலிபாடல் இயம்ப அறையும் கழலார்க்க நின்றாடும் அமுதே குறையா பொழில் சூழ்தரு கோடிக்குழகா இறைவா தனியே இருந்தாய் எம்பிரானே. பாடலுடைய பொருள்: பறையும் குழலும் பாடலை ஒலிக்க கடல் ஆரவாரிக்க நின்றாடும் அமிழ்தமே, குறைவற்ற சோலைகள் சூழ்ந்த திருக்கோடி குழகனே, இறைவனே, இங்கு ஏன் தனித்திருக்கிறாய்? இப்போ எட்டாவது பாடல். ஒற்றியூர் என்ற ஊனத்தினால் அதுதானோ அற்ற பட ஆரூர் அது என்று அகன்றாயோ முற்றா மதிசூடிய கோடிக்குழகா எற்றால் தனியே இருந்தாய் எம்பிரானே. பாடலுடைய பொருள்: முற்றாமதியான இளம்பிறையை சூடியுள்ள திருக்கோடி குழகனே, எம்பிரானே, ஒற்றி என கூறப்படும் குறையால் ஒற்றியூரையும் ஆர் ஊர் என காரணத்தினால் ஆரூரையும் விட்டு உறுதியாய் அகன்று விட்டாயோ, இங்கு ஏன் தனித்துள்ளாய்? இப்போ ஒன்பதாவது பாடல். நெடியானோடு நான்முகனும் அறிவு ஒண்ணா படியான் பலிகொள்ளும் இடம் குடியில்லை கொடியார் பலர் வேடர்கள் வாழும் கரைமேல் அடிகேள் அன்பு அதுவாய் இடம் கோயில் கொண்டாயே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனும் அறிய முடியா அற்புதனே, பிறர் வழிபாட்டினை நீர் ஏற்க வேண்டுமெனில் இங்கு நற்குடி பிறந்தார் யாரும் இல்லையே. கொடிய வேடர்கள் நிறைந்து உள்ளார்கள். எக்காரணம் பற்றி இக்கடற்கரையை விரும்பினாய்? இங்கு உறைவதன் காரணம் என்ன? இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 10வது பாடல் பார்க்க போகிறோம்.
பாரூர் மலிசூழ் மறைக்காடு அதன் தென்பால் ஏறார் பொழில் சூழ்தரு கோடிக்குழகை ஆரூரன் உரைத்தன பத்து இவை வல்லார் சீரூர் சிவலோகத்து இருப்பவர் தாமே. பாடலுடைய பொருள்: இவ்வுலகிலுள்ள ஊர்களில் மிக புகழ் கொண்ட திருமறைக்காட்டின் தென்புறத்தில் அழகு நிறைந்த பூஞ்சோலைகள் சூழ்ந்த திருக்கோடிக்குழகனை சுந்தரன் சொன்ன இப்பத்து பாடல்களையும் கற்றவல்லார் சிறப்பு பொருந்திய சிவலோகத்தில் இருப்பார்கள். இன்னைக்கு ஆரூரர் திருக்கோடிக்குழகர் பற்றி அருளிய அற்புதமான இந்த திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.